ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் எண்பத்தி மூன்றாவது பாசுரம் பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க. சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன். உன் பதயுகமாம் ஏறு கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார் கொண்ட வன்மை இராமானுச இது கண்டுகொள்ளே. சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன். உன் பதயுகமாம் ஏர் கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார் கொண்ட வன்மை இராமானுச இது கண்டு கொள்ளே. அர்த்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சீர் கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் அப்படின்னா சீர்கொண்டன்னா புகழ்மிக்க, பேரறம் நல்ல காரியங்களை செய்து நல்ல அறங்களை செய்து நல்வீடு செறிதும் மோட்சத்தை அடைவோம், அதான் அர்த்தம். நல்ல காரியங்களை செய்து சிறந்த காரியங்களை நன்றாக செய்து மோட்சத்தை அடைவோம் என்ன என்று என்று எண்ணுகின்ற பார் பார் கொண்ட இந்த பூமியில் உள்ள மேன்மையர் கூட்டலன்னேன், அந்த மாதிரியான மேன்மையானவர்கள் கூட்டத்தில் நான் இல்லை. அவர் நல்லறம் செய்து நல்வீடாகிய மோட்சத்தை அடைவோம் என்று எண்ணுகின்ற இந்த உலகில் உள்ள அந்த மேன்மையானவர்களின் கூட்டத்தில் நான் இல்லை. உன் பதயுகமாம் ஏறு கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன். பதயுகம்னா யுகம்னா ரெண்டு, இவருடைய திருவடிகணைகள், உன்னுடைய திருவடி தாமரைகள் இரண்டையும் ஏறு, அப்படிப்பட்ட ஏறு கொண்ட வீட்டை சிறப்பு மிக்க மோட்சத்தை, அது ஒரு வீடு எனக்கு, உம்முடைய திருவடி தாமரைகள் தான் எனக்கு வீடு, எனக்கு மோட்சம், அதை எளிதினில் எய்துவன் சுலபமாக அடைந்து விடுவேன் அப்படிங்கிற நினப்புல நான் இருக்கேன். எதனாலன்னா உன்னுடைய காரு கொண்ட வன்மை, உன்னுடைய மேகத்தை போன்ற குடைத்தனத்து குடைத்தனத்தில் உள்ள நம்பிக்கையால் நான் இதை சொல்லுகின்றேன். ராமானுச கண்டுகொள்ளே, எம்பெருமானாரே இதை பார்த்து இதை புரிந்து கொள்ளுங்கள், இதை நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. படிக்கலாம்னு நினைக்கிறேன், பார்க்குறோம். சீர் கொண்டு பேரறம் செய்து நல் வீடு செறிதும் என்னும் பார் கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன். உன் பதயுகமாம் ஏறு கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார் கொண்ட வன்மை இராமானுச கண்டுகொள்ளே. முற்றுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.